ஒரு மொழி திணிப்பு இல்லை, மக்கள்கிட்டேருந்தே தேவைகள் இருக்கலாம். ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் பத்ரி சேஷாத்ரி சொல்கிறார், இன்றைக்கி பண்பாட்டு ரீதியாகவும் கூட இந்தி வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது, மொழியாக பண்பாடாகலாம் பரவிருச்சு, நீங்கள் அதை எப்படி தடுத்துற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர்.
தமிழகத்தை பொறுத்தவரையும் இந்திக்கு எதிர்ப்பு கிடையாது, நம்ம இந்தி திணிப்புக்கு எதிரி. பத்ரிநாத் பேசும்போது ரொம்ப நுணுக்கமாக பேசுகிறாரு. இந்தி பண்பாட்டுக்கு எதிராக அப்படின்னு பா பேசுகிறாரு. இந்தியை நாங்கள் வரவேற்கிறோம், அதை மதிக்கின்றோம், ஆனால் எங்கள் மீது திணிக்கக்கூடாது, அதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏனென்றால் தமிழ் மொழி உலகத்தில் ஐந்து தேசங்களில் அஞ்சு நாட்டில் தமிழ் மொழி அஃபிஷியல் மொழியாக இருக்குது, அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்குது.
ரைட்,
இந்தி எந்த நாட்டிலேயாவது அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கா? ஏன் இந்தியாவிலே அஃபிஷியல் லாங்குவேஜ் கிடையாது த இந்தி என்பது. அதே போன்று உலகத்தில் இரநூத்தி பதினெட்டு நாடுகள் இருக்குது. அதில் நூற்றி எழுபத்தி ஏழு நாடுகளில் தமிழ் வந்து பரவலாக பேசப்படுகின்ற ஒரு மொழி. இங்கே எங்கே இவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா, தமிழன் உலகம் முழுவதும் எல்லா நாடுகளுக்கும் சென்று வணிப ரீதியாக கல்வி ரீதியாக பல்வேறு நாடுகளுக்கு சென்று மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று தமிழக பண்பாட்டை உலகத்தில் பறைசாற்றுகிறார்கள். நீங்கள் சுந்தர் பிச்சையாக இருக்கட்டும், இல்லை பெரிய தொழிலதிபர் சிவநாடாராக இருக்கட்டும், போன்ற பல்வேறு தல் பல்வேறு ஆளுமைகள் வந்து உலகம் முழுவதும் சாதிக்கிறார்கள் என்றால் தமிழ் மொழி ஒன்று, இன்னொன்று ஆங்கில மொழி. இந்த இரண்டு மொழியை வைத்து உலகம் முழுவதும் எங்களால் வணிகம் செய்ய முடிகிறது, உலகம் முழுவதுமான அனைத்து டெக்னாலஜி எங்களால் பெற முடிகிறது, அனைத்து கல்வியும் எங்களால் பெற முடிகிறது என்றால் மூன்றாவது மொழி தேவையில்லாத மொழி, உலகத்தில் எங்குமே பேசப்படாத மொழி, ஏன் சொந்த நாட்டிலே அஃபிஷியலாக இல்லாத ஒரு மொழியை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன?
சரி, ரைட். இல்லை, இங்கே அவர் குமரகுரு என்ன சொல்றாருன்னா,
ஒன்று. இன்னொன்று, இவ்வளவு பெருமைகள் தமிழுக்கு இருந்தும் தமிழ் மொழியை வளர்ப்பதற்காக தான் திருவள்ளுவரை பற்றி எப்போ பார்த்தாலும் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தில் கோட் பண்ணுறாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் கோட் பண்ணுறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட உயரிய ஒரு தமிழ் மொழிக்கான நீங்கள் நிதியை எவ்வளோ ஒதுக்குனீங்கன்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும், உலகத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழர்கள் மத்தியிலும் எழுந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த என்பி நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் ஹிந்திக்கு மட்டும் ஐம்பது கோடி ஒதுக்குறீங்க, ஹிந்தி டீச்சர் ரெக்ரூட் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுக்குறீங்க. நீங்கள் தமிழுக்காக மற்ற மாநிலங்களில் இப்போ அண்ணன் கான்சல்ட் கேட்டாங்க, சகோதரி அவங்க கேட்டாங்க, எல்லாமே கேட்டாங்க, அது ஏதாவது நிதி ஒதுக்குனீங்களா? இல்லை. இன்னொன்று, மற்ற மாநிலங்கள் மெல்ல அவங்க மொழி மூலமாக சாகிறார்கள்.